சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் உள்ள கறிக்கடை ஒன்றில் மேலாளராக பணியாற்றி வருபவர் பார்த்திபன். வழக்கம் போல் கணக்கு வழக்குகளை முடித்துவிட்டு கடையை மூடக்கூடிய நேரம் பார்த்து இரவு பதினோரு மணி அளவில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த மகேஷ்குமார் மற்றும் சமீர்குமார் ஆகிய இருவர் கடைக்கு வந்துள்ளனர். நேரமாகிவிட்டது, கறி கிடையாது என்று கூறிய மேலாளரிடம் திடீர் என்று கத்தியை காட்டி மிரட்டி தலையில் தாக்கியவர்கள் இரண்டு லட்சம் ரூபாய் கலெக்ஷன் தொகையை கொள்ளையடித்து தப்பித்துள்ளனர். சம்பவம் குறித்து போலீசுக்கு தகவல் கிடைத்து பிடிப்பதற்குள் சேலத்திலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி எஸ்ஸாகியுள்ளனர். அந்த ரயில் சென்னைக்கு செல்வதை கண்டுபிடித்த போலீசார் சென்ட்ரல் ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுத்து அலர்ட் விடுத்துள்ளனர். சரியாக காலை எட்டு முப்பது மணியளவில் சென்னை சென்ட்ரல் வந்தடைந்த ரயிலின் சாதாரண பெட்டியிலிருந்து கொள்ளையர்கள் இருவரும் கீழிறங்கினர். அதை நோட்டமிட்ட ரயில்வே போலீசார் இருவரையும் பிடிக்க முயன்றனர்.